நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தட்டு ஆடுது. இந்த ஆடுற தட்டை வைக்காதேன்னு எத்தனை தடவை சொல்றது?
மன்னிச்சுக்கோங்க, கவனிக்கல.
பீங்கான் தட்டெல்லாம் வாங்கியிருக்கே, அழகு பார்க்கவா வச்சிருக்கு?
இல்லைங்க மாமா, பீங்கான் தட்டை கீழே விழுந்தா உடஞ்சிருது.
ஆ, பீங்கான் தட்டு, கண்ணாடி டம்ளர், மண் பாத்திரம் இதெல்லாம் கீழே விழுந்தா உடையத்தான் செய்யும். அது கீழே விழும்போது உடையாம இருக்க என்ன செய்யணும்?
என்ன மாமா செய்யணும்?
கீழே விழாம பார்த்துக்கணும்.
ம்,
போ, போய் இட்லி கொண்டு வா.
சரிங்க அத்தை. ஆத்தி, ஹிட்லர் சாப்பிட்டு போறதுக்குள்ள நாம செத்தோம்.
எங்க மற்றவங்கள்லாம்
வந்துருவாங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
காலையில சாப்பாடும் ராத்திரி சாப்பாடும் குடும்பமா ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். அப்படி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வேலைன்னா அப்படி ஒரு வேலையே தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன்.
குட் மார்னிங்ப்பா.
Good morning. ஏய், என்ன சட்டடா இது?
அப்பா,
ஒரு தாசில்தார் போடுற சட்டையாடா இது? இவ்வளவு டார்க்கா இருக்கு. இப்படி ஒரு ட்ரெஸ் போட்டா எவன்டா உன்னை மதிப்பான்?
நான் மாத்திடுறேன்ப்பா.
எஸ் சார் நோ சாரை தவிர ஒன்றும் தெரியாது இதுக்கு. ம் ம் ம்.
ஆமாம்மா, வெளியே வர வேணாம் சொல்லிடுங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கணுன்னு நானே சொல்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்டேஷனில் பேசிக்கலாம். அ, ம். அ, சரிங்க, வச்சிடுறேன்.
டைனிங் ஹாலில் இருக்கும்போது செல்போனெல்லாம் பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது?
சாரிப்பா, ஒரு முக்கியமான விஷயம்.
எவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்தாலும் பேசக்கூடாது.
இல்லைப்பா, இனிமே பேச மாட்டேன்.
வாமா
ஆ,
வாமா,
உட்காரு.
இங்க ஒரு தட்டு வை.
ஆமா, சின்னவன் எங்க?
ராத்திரி ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து மட்டி ஆயிடுச்சு. எப்போ எழுந்திரிச்சு எப்போ வருதோ யாருக்கு தெரியும்.
ஆ, அவன் குளிச்சிட்டு இருக்காங்க, வந்துருவான்.
இவ்வளவு நேரம் என்ன குளியல்? சக்திவேலே, டேய் சக்திவேலே.
இருமா, குளிச்சுக்கிட்டு இருக்கான்ல, வந்துருவான்.
ஐயா.
வாப்பா உட்காரு.
ஆத்தி, இந்த சட்டைக்கே என் புருஷனா அந்த அடி அடிச்சாரு. இந்த சட்டைக்கு என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே.
ஆ, ஐயா சாரிங்க, காலையில் எந்திரிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். சட்டை புதுசா இருக்கு, பிரமாதமா இருக்கு. என்ன சிரிப்பு? இவன் ஒன்றும் தாசில்தார் இல்லை எப்பவும் கட்டம் போட்ட சட்டையை போடுறதுக்கு. இவன் வியாபாரி, விவசாயி. இப்படி பளிச்சுன்னு போடுறது ஒன்றும் தப்பில்லையே.
ஆமாப்பா, ஒன்றும் தப்பு இல்லை.
கிழவன் ஓர வஞ்சனை பிடிச்சவன், நியாயம்லாம் மற்றவங்களுக்கு தான். இந்த பிள்ளைய பார்த்தா அப்படியே அந்தர் பெல்ட் அடிக்கிறது.
ஐயா,
நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ ஆ
எடுத்து பேசுப்பா, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
ஆ சரிங்க. ஆ சொல்லு மாப்பிள்ள. ஆமாம்மா, அதை பண்ணி தான் ஆகணும். குட்டியானையில தான் கொண்டு வரணும். ஆ நான் வீட்டில் இருக்கேன் மாப்பிள்ள, அப்புறமா கூப்பிட்றேன்.
ஐயோ சாமி, அண்ணி விற்கிற மாதிரில இருக்கு இந்த கிழவனோட ஆக்டிங்கு. எங்களுக்கெல்லாம் அண்ணிய, இந்த பிள்ளைக்கு மட்டும் ரெமோவா? ம்.
ஐயா சாப்பிட்லாமாங்கய்யா?
ம், இந்தா ரெண்டு இட்லி வச்சுக்கோ,
ஐயா நீங்கள் சாப்பிடுங்க.
சாம்பார் போட்டுக்கோ. நான் சாப்பிட்றேன்ப்பா, நீ சாப்பிடு. ஒரு வேளை தான் வீட்டில் சாப்பிட்ற, அதை ஒழுங்காக சாப்பிடலாம்ல.
ம்
அப்புறம் அந்த சட்னி போட்டுக்கோ, சட்னி சட்னி எடுத்து போட்டுக்கோ. ஏம்மா வடை இல்லை?
இன்னைக்கு போடலங்க,
அவனுக்கு பிடிக்கும்னு தெரியாதா உனக்கு?
மறந்துட்டேங்க.
ம், நீ சாப்பிடு சக்தி.
ஐயா நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ, நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். முதல்ல போய் பேசுப்பா, பத்து நிமிஷம் தொந்தரவு பண்ண வேணான்னு சொல்லு. சொல்லிட்டு வந்து சாப்பிடு போ.
சரிங்க.
என்ன ஏதாச்சும் சொல்லணும் போல தோணுதா?
ம் இல்லைண்ணே,
மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயம்னு நினைக்க தோணுதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
அதுதானே எனக்கு தெரியும்.
ஆமாப்பா, அதான் உண்மை. வெளியே இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் எங்க எல்லார்கிட்டயும் ஒரு கலெக்டரா தான் நடந்துக்கிறீங்க. ஒரு அப்பாவா நாங்க உங்களை பார்த்து ரசிக்கிறது நீங்க அண்ணனோட இருக்கிறப்ப மட்டும்தான். அதுல எங்க எல்லாருக்கும் சந்தோஷம்தான்ப்பா.
சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு எத்தனை இடம் சொல்லியிருக்கேன். சாப்பிடு.
தாசில்தாரு, கலெக்டர் சொல்றாரோ இல்லையோ, கட்டின பாவத்துக்கு நீ எனக்கு பதில் சொல்லி தாண்டி ஆகணும்.
அம்மா, ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்கா?
என்னடி என் மூஞ்சி அப்படித்தான்.
இல்ல, நீ கோவமா இருக்கிறப்பதான் உன் மூஞ்சி இப்படி ஆயிடும்.
ஏய், ஃபோர் ஃபோர் சார் எவ்வளோடி?
அம்மா.
ஃபோர் ஃபோர் சார் எவ்வளவு?
ம்
படிக்கிறது எதுவும் படிச்சிடாத, உம்முன்னு இருக்கேன் கும்முன்னு இருக்கேன் கிளவி மாதிரி ஏதாவது யோசிக்கிறது.
ஏய், குழந்தைகிட்ட ஏன் இப்படி பேசுற?
குழந்தை மட்டும் அப்படியெல்லாம் பேசுது, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
பாப்பா, நீ போய் விளையாடு பாப்பா.
வெ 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 வெ.
ஏய், கைய உடைக்கிறேன் பாரு.
என்ன பிரச்சனை உனக்கு?
உங்க குடும்பத்துல நீதி, நியாயம், நேர்மை இது யாருக்காவது இருக்கா?
என்ன திடீர்னு?
உங்க தம்பிக்கு ஒரு நியாயம், குடும்பத்துல இருக்க மத்தவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா?
ஓ அதுவா?
என்ன அதுவா?
நீ இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு?
அது ஆச்சு ஒரு ஏழு வருஷம்.
அப்புறம் எதுக்கு இந்த கேள்வியெல்லாம்?
கோபம் வருதுங்க. உங்க தம்பி குடிக்கிறாரு, கலர் கலரா சட்டை போடுறாரு, படிக்கல, இன்னைய வரைக்கும் ஊரை தான் சுத்தி வராரு. இதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாரு. ஆனா நம்ம கொஞ்சம் டிவில சவுண்ட் அதிகமா வச்சுட்டா போதும், சிங்க மாதிரி கர்ச்சிக்கிறது.
அப்பாவை அப்படி பேசாத.
சிங்கம் தானே சொன்னேன், கரடி குரங்குன்னா சொன்னேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லிட்டு வராரு. இத மட்டும் யாரும் கேட்க கூடாதா?
சக்தியோட கதையே வேற.
என்ன வேற?
எத்தனை வாட்டி சொல்றது?
ஏன் திரும்ப ஒரு வாட்டி சொல்ல மாட்டீங்களா?
சொல்றேன்.
வேண்டாம், அதையும் நானே சொல்றேன். உங்க தம்பிக்கு நாலு வயசு இருக்கும்போது பாம்பு கொத்திருச்சு. ஊர்ல இருக்க எல்லா டாக்டரும் உங்க தம்பிய காப்பாத்த முடியாதுன்னு கைய விரிச்சிட்டாங்க. உங்க அப்பா உங்க தம்பிய கொண்டு போய் கோவில்ல போட்டு, சாமி சாமி இந்த பிள்ளைக்கு உசுர கொடு, அப்படி உசுர கொடுத்தேனா இதை என் புள்ளையா நினைக்காம உன் புள்ளையா நினைச்சு வளர்க்குறேன், அவனை எதுவும் கேட்க மாட்டேன், அவன் இஷ்டப்படி உன் சித்தம் எப்படியோ அப்படியே வளரட்டும்னு சாமிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால உங்க தம்பி அவர் இஷ்டப்படி என்ன வேணா பண்ணுவாரு, உங்க அப்பாவும் எதுவும் கேட்க மாட்டாரு. அதானே?
இந்த கதையை என்னை விட நீயே அழகா சொல்ற.
ம் தாசில்தாருக்கு காமெடி வேறயா? என்ன பாம்பு கொத்தாதான் இருக்கு.
உன்னை கொத்துனா என்னாக போகுது?
என்னையும் சாமி புள்ளையா நினைச்சு என்ன ஃப்ரீயா விடுவீங்கல்ல?
அப்போ உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போக வேணாம், பாம்பு கொத்துனா கோயிலுக்கு கூட்டு போனா போதும். அதானே?
அடியாத்தி, சாமி கொடுத்த புள்ளன்னு என்ன சாமி கிட்டே அனுப்பிடுவீங்க போல இருக்கே.
நீ தானே சொன்ன?
நான் ஒரு கிண்டலுக்கு சொன்னேன்.
இங்க பாரு, எங்க அப்பா எல்லார்கிட்டையும் ஒரு ஆபீசரா தான் இருப்பாரு.
ம்
அவர் அப்பாவா நடந்துக்கிறது சக்தி கிட்ட மட்டும்தான்.
ம்
இருந்துட்டு போட்டு விடு.
யாரு அவரை எல்லார்கிட்டயும் இருக்க வேணாம்னு சொன்னது? எல்லார்கிட்டயும் அப்படியே இருக்கலாம்ல.
இப்போ உன் பிரச்சனை என்ன?
சுதந்திரங்க.
என்ன
காந்தி தாத்தா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை உங்க அப்பா புடுங்கி வச்சிட்டு இருக்காரு. என்ன சிரிப்பு?
வேற என்ன பண்றது?
அப்போ இந்த கதையில நான் காமெடி பீஸா?
அதுக்கு வேற ஆரம்பிக்காத. எனக்கு உன் மேல பாசம்னு வச்சுக்கோ. அதனால நீ என்ன பண்ணாலும் சீரியஸா எடுத்துக்க மாட்டேன், சிரிச்சிட்டு விட்டுருவேன்னு சொல்ல வந்தேன்.
அப்போ என் மேல பாசமா?
பாசம் இல்லாம தான் கோயிலுக்கு கூட்டு வந்தேனா?
உங்க ஊர்ல கோயிலுக்கு கூட்டிட்டு வர்றது பேர் தான் பாசமா?
ஏன் உங்க ஊர்ல அப்படி இல்லையா?
எங்க ஊர்ல பாசமா இருந்தா பீச்சு, ஹோட்டல், சினிமா இதுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க.
உன்னை நான் அங்கெல்லாம் கூட்டிட்டு போனதே இல்லையா?
அனிமூனுக்கே குடும்பத்தோட வந்தவர் தானே நீங்க. நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது.
சரி பேசல.
ஊர் உலகத்துல புருஷன் கூட வாழ்றவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காளுங்க. ஆனா நான் உங்களை கட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே, ஐயோ.
அம்மா, ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன்.
கிரேட்.
ம் சரி, செவன் செவன் சார் எவ்வளோடி?
நான் உன்னை தொந்தரவு பண்ணலமா, நான் போய் விளாட்றேன்.
ம் ஆமா, நான் எதுல விட்டேன்?
ஐயய்ய, ஹலோ ஆரோக்கியம், சொல்லுங்க.
அது எப்படி இந்த ஆம்பளைங்க பொண்டாட்டிக்கிட்ட மாட்டும் போது மட்டும் கரெக்டா போன் வந்து காப்பாத்திடுது. ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன்பா சத்தி, நாளைக்கு திருமங்கலம் போறோம்ல?
ம், நாளைக்கா?
அட ஆமாப்பா, நம்ம சகோ சகாயராஜ தோட்டத்துல கிடா விருந்துல.
அடி ராஸ்கல்.
போறப்பா, நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இந்த ஆவேசம்?
ஏண்டா வேலை கூறு கட்ட பூசாரி, நாளைக்கு என் தங்கச்சி ஊர்லேருந்து வருதுன்னு சொல்லிக்கிருக்கேன். நீ வாடுக்கு கல் குடிக்கலாம் கறிப்பிடி தின்னலாம் காமெடி பண்ணிக்கிருக்க.
அட வையாத மாப்பிள, தங்கச்சி என்ன ஸ்லோ மோஷன்ல நாலு புறாவா நடந்துட்டு இருக்க போகுது. பத்து மணிக்கு ட்ரெயின்ல வந்தா பத்தரைக்கு வீட்டுல செட்டில் ஆக போகுது. நம்ம ஒரு மத்தியானமா போயிட்டு.
ஏலே திருந்த மாட்டாடா நீ.
ம்
ஏண்டா இன்னும் கொஞ்சம் பெரிய கல் கிடைக்காம போச்சாடா.
அட போப்பா, இதை விட பெரிய கல் ஒண்ணு இருந்துச்சு, அத தஞ்சாவூர் கோயிலு கட்டுறதுக்கு அப்பவே தூக்கிட்டு போயிட்டாங்க.
இந்த வாய் மட்டும் இல்லைண்டா இந்நேரம் உன்னை நாய் கவி போயிருக்கும்டா.
அப்ப நாளைக்கு நீ வரல.
ம், வாய்ப்பே கிடையாது.
சரிப்பா, நாளைக்கு விஷயத்த விடு. இன்னைக்கு சோத்தியா சீக்கிரம் போடலாம்ல.
அட பொறா பூசாரி, அழகர் வரட்டும், சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம்.
ம் ஆத்தி, இந்த காக்கா வேற வருதா? அப்ப நமக்கு குஸ்கா தான்.
ஆ, நூறு வயசு மட்டியாம் பாரியா மாப்பிள்ள. வாடா வாடா
மாமா.
வா மாப்பிள்ள, உனக்காகத்தான் ரொம்ப நேரம் உட்காந்துக்கிருக்கான்.
என்ன பூசாரி?
வா மாப்பிள்ள,
வரோம் மாமா.
உட்காரா மாப்பிள்ள.
என்ன பூசாரி, டவுன் ஹால் ரோட்ல அப்பா அப்பா பூஜை போடுறியாம?
ஏய் சும்மா இருப்பா, நீ வேற. சத்தி சோத்த போட்டு வாயாட.
மாமா என்ன மாமா சாப்பாடு?
ம், ஐர மீன் குழம்பும் அகத்தி கீரையும் மாப்பிள்ள.
அப்படி போடு.
இல்லை பூசாரி, போய் பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு வாடா.
ஏன் வரத்துக்குள்ள மாமனும் மாப்பிள்ளையும் சோத்த காலி பண்றதுக்கா? ம், தண்ணி எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
மாப்பிள்ள பூசாரி இப்ப எல்லாம் உஷாராயிட்டாடா மாப்பிள்ள.
ஏய், எல்லாம் பழகுன அனுபவம் தான்ப்பா. உஷாரா இல்லைன்னா உங்க கூட எல்லாம் பொழப்பு நடத்த முடியுமா?
அப்புறம் மாமா என்ன விசேஷம்?
ஏன் என்னன்னு உனக்கு தெரியாதாக்கும்?
இருந்தாலும் என் மாமா வாயால கேட்கணும்ல, நீ சொல்லு மாமா என்ன விசேஷம்?
ம்
என் தங்கச்சி ஆண்டாலும் நாளைக்கு ஊருக்கு வருது மாப்பிள்ள.
ஏ அர்ரா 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 அர்ரா,
ம்
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லியிருந்தேன் மாமா.
ஆமாப்பிள்ள, இந்த படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ
இங்கே ஏதோ ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுக்கணுமா, அதை மதுரை பெரியாஸ்பத்திரியிலே பண்ணிக்கிறலாம், நான் வர்றேன்டுச்சு.
சரி சரி சரி,
இனிமேல் இங்கே தான் இருக்கும்.
சூப்பர் மாமா.
இப்போ தான் மாப்பிள்ள வண்டி ஏற்றி விட்ட மாதிரி இருக்கு. நாலு வருஷம் ஓடி போச்சுடா.
இந்த நாலு வருஷம் நடுவில் வரவே இல்லையா மாமா?
வரல மாப்பிள்ள, நான்டா அதுக்கு உசுறு மாப்பிள்ள. எப்போ பார்த்தாலும் அண்ணன் அண்ணன் முன்னாடியே சுற்றிட்டு இருக்கும்.
அது படிக்க ஊருக்கு போகிறப்ப எனக்கு உசுரே போச்சு மாப்பிள்ள.
என்ன மாமா இம்புட்டு ஃபீல் பண்ற?
எனக்கு எடுத்து காலை டக்குன்னு பிறந்துருச்சு. ஆண்டாளுக்கு எனக்கும் எட்டு வருஷம் வித்தியாசம். அதனால இடுப்பில் தூக்கி வச்சு சுற்றிட்டே தெரியும். நம்மளை வேற வீட்டில் தண்ணி தெளிச்சு விட்டாங்களா, அதனால் எப்பயுமே அது கூட தான் குளிக்க வைக்கிறது, கடைக்கு போகிறதுன்ட்டு. அந்த பிள்ளைய ஒரு நிமிஷம் கூட நான் கீழே இறக்கி விட்டதில்லை மாப்பிள்ள. என் தங்கச்சி ஆண்டாள் என் உசுறு. ஐயாவுக்கு அதுக்கும் ஏகப்பட்ட வயசு வித்தியாசம். அதனால் அவர் அதுக்கிட்ட அதிகமாக பேச மாட்டார். அதுக்கு எல்லாமே நான் தான் மாப்பிள்ள. அவ்வளோ பாசமாக இருக்கும். பேருக்கு தான் மாப்பிள்ள நான் அண்ணன். உண்மையை சொல்லணும்டா, அதுக்கு அப்பாவாக இருந்து பார்த்துக்கிட்டது நான் தான். அது ஊருக்கு போன இத்தனை நாளில் ஒரு நாள் கூட அதை நினைக்காம இருந்ததே இல்லை.
விடு மாமா, அதான் வரப்போகுதுல, இனி தோலை விட்டு இறக்காம வச்சுக்கோ.
ம். ஆண்டாள் எங்கே இருந்தாலும் சரி, டெய்லி ரெண்டு தடவையாவது என் கூட பேசலாண்டா அதுக்கு தூக்கமே வராது. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஊரை விட்டு தாண்டின உடனே கூட பிறந்தவங்கள மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. அண்ணன்டா உசுறு. அது என் தங்கச்சி இல்லை மாப்பிள்ள, என் புள்ள, என் சாமி.
அட என்ன மாமா சின்ன பிள்ளை மாதிரி கண்ணை கசிக்கிட்டு இருக்க.
ஆ சரி சரி, சாப்பிட்டுட்டே பேசலாமே.
சரி மாமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், உனக்கு சாப்பாடு கேக்குதா?
ஏ,
படா பா, சாப்பிட்றதுல இருக்கேன்.
சந்தோஷமா இருந்தாலும் சங்கடமா இருந்தாலும் நம்ம சோத்துலயே கைய வைக்கிறாங்களே.
நாளைக்கு என் தங்கச்சி வர்றப்ப நம்ம கொடுக்குற வரவேற்புல அது அப்படியே அசந்து போகணுமியா. நீ வந்துரு.
நான் வராம பின்னிரோம்மா. ஆ
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கடா.
மாமா தங்கச்சி வந்துருச்சுன்னு இந்த மாப்பிள்ளை மறந்தாது மாமா.
டேய், அது எப்படிடா இவ ஒருத்தன்.
அம்மா தலையை நீட்டாதம்மா, உள்ள எடுமா.
ஏய், தலைய உள்ள எடுத்துக்கோ. ஏய், என்ன விளையாட்டு இது?
நம்ம ஒரு காத்து.
ரெண்டு நிமிஷம் நம்ம ஊர் வந்துடும். மனசுல பரபரப்பா இருக்கு. நம்ம ஊரை நான் நாலு வருஷமா எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
ஏன் உன்னை ரிசீவ் பண்ண யாரும் சென்னைக்கு வரல?
நான் தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
அட்லீஸ்ட் மதுரைக்காச்சும் வர சொல்லிருக்கலாம்ல.
இல்ல, மதுரைக்கு வந்திருந்தா கார்லயே ஊருக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. இப்படி டவுன் பஸ்ல வந்து இறங்குற சந்தோஷம் கிடைச்சிருக்காது.
சரி, இங்கேயாவது யாராச்சும் வருவாங்களா இல்ல பொட்டியை தூக்கிட்டு நடக்கணுமா?
என் அண்ணன் வரும்.
ஆ, அண்ணனா?
ம், எனக்கு அப்பா, அம்மா, அண்ணன், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாமே என் அண்ணன் தான்.
அப்ப வரவேற்பு பலமா இருக்குன்ற.
வெயிட் பண்ணி பாரு.
பிள்ளைங்க ஜாதகத்தை கொடுத்து பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
நல்லா பார்த்து சொல்லிடலாம். கலெக்டர் சாருக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லையே, எப்படி வந்தாருன்னு தான் ஆச்சரியமா இருக்கு.
கோயிலுக்கு போயிட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு நான் தான் இவரை கூட்டிட்டு வந்தேன்.
நம்பிக்கை என்ன நம்பிக்கை? கெட்டதா வந்தா தூக்கி போட்டு வேலையை பார்க்கலாம், நல்லதா ஏதாவது வந்தா எடுத்துக்க வேண்டியதுதான்.
சார் விவரமா தான் யோசிக்கிறீங்க. ஆமா, இப்ப யார் ஜாதகமா பார்க்கணும்?
கடைசி பொண்ணு ஆண்டாள் ஊர்ல இருந்து வரா, அவ ஜாதகம்தான் இது.
யாரு டாக்டரா? வரட்டும் வரட்டும், நல்லா பார்த்து சொல்லிடலாம்.
அவளை வச்சுதான் ஊருக்குள்ள சில நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நல்லபடியா நடக்கணுமேனு ஒரு தோணல். இவ உங்ககிட்ட கூட்டிட்டு வந்துட்டா.
உங்களுக்கு நல்லது நடக்காம வேற யாருக்கு நல்லது நடக்க போகுது? நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கும்.
என்ன, ஏதாவது தப்பா இருக்கா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எதுவா இருந்தாலும் யோசிக்காம சொல்லுங்க.
அம்மா, நம்மளால தடுக்க முடியாத விஷயம் உலகத்துல நிறைய இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சோவியில ஒன்றும் சரியா படல. வரப்போறத உங்களுக்கு சொல்லி எச்சரிக்கை தான் கடவுள் இப்போ என்கிட்ட அனுப்பியிருக்காரான்னு தெரியல. ஆமா, முப்பது முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி உங்க குடும்பத்துல தப்பு தப்பா ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
ம்.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் நாங்க அதுல இருந்து வெளியே வரல.
ம், அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை திரும்பவும் வரப்போகுது.
கடவுளே,
இந்த ஜாதகம் தான் அதை செய்ய போறது.
நம்ம ஊர் வந்துருச்சு.
எங்கடி யாரையும் காணோம்?
நாம இறங்குனத ராங் சைடு, அபவுட் டர்ன். அண்ணே
தங்கா
அடியா.
ஏ அடி அடி
வாடா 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 வாடா.
அண்ணே
அடிக்கிறாங்க, எட்டு பட்டியும் கேட்கணும்.
ஆண்டாளே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்னு.
எப்படிப்பா வரவேற்பெல்லாம் அசைத்துட்டோமா?
கலக்கிட்டேனே,
எப்படிப்பா இருக்க?
சூப்பரா இருக்கேனே. நீ எப்படி இருக்க?
அண்ணன் சூப்பரா இருக்கே, நல்லா வளர்ந்துட்டிய.
போய் சொல்லாதானே.
என் மாப்பிள்ள அழகரு,
ஹாய்.
அண்ணனோட ஃப்ரெண்டு. வாமா போலாம்.
போலானா?
வீட்டுல நீ எப்படா வருவேன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
நானும் தானா சொன்னேன்ல. எப்படி?
என் தங்கச்சிக்கு ஏன் கண்ணே போட்டு போல இருக்க, கண்ணாடி அழகா இருக்குப்பா, ஒரு ஆட்டத்தை போடுப்பா.
அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்க குடும்பத்துக்கு பல கஷ்டங்கள் வரப்போகுது. பேரு, புகழ், உடல் நலம், மனநலம், இப்படி எல்லாத்துக்கும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். கவனமா இருக்கணும்.
இதை தடுக்க முடியாதா? பரிகாரம் எதுவும் இல்லையா?
அம்மா, நடக்கிற விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அதோட வேகத்தை வேணும்னா குறைக்கலாம்.
எதனாலங்க இப்படி திடீர்னு?
வரப்போறவங்க பொண்ணு ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கணும், அப்படிதானே?
ம்.
அந்த பொண்ணு முன்னாடியே வந்ததுதான் தப்பு. ஆனா நடக்கணும்னு இருக்கிறது நடந்துதானே ஆகும். தெய்வ நம்பிக்கை வைங்க. வரதை தாங்கிக்கிற சக்தியை கொடுன்னு கடவுள்கிட்ட கேளுங்க. இனி மோசமான டயத்தை தான் பார்க்க வேண்டி இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க.